வார்த்தை நமக்கு நேராக கடந்து வரட்டும். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல தெய்வமே, இந்த காலை வேளையிலே எங்களுக்கான மன்னாவை ஆண்டவரை பிட்டு தரும்படி ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினாலே நாங்கள் பலன் கொள்ள தேவ சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். முற்றிலும் எங்களை மறைத்து கொள்ளுங்கப்பா, நீங்கள் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறதான வார்த்தை சங்கீதம் 37:31, 37வது சங்கீதம் 31வது வசனம். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. பாருங்க, சில காரியங்களிலே சில தீர்மானங்களை நம்ம எடுக்கிறோம். நம்ம நடைகள் பிசகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தேவன் அருளிய வேதம், அதாவது அவர் சொல்லிய வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்க்கையிலே தீர்மானங்களை எடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கை எதுவும் பிசகுவதில்லை, பிசகுவதில்லை. அப்போ நம்ம யோசித்து பார்ப்போம். நம்ம தீர்மானங்களை எடுக்கிறோம், சில காரியங்கள் நம்ம சில தீர்மானங்களை முன்னெடுத்து வைக்கிறோம். நம்ம நடைகள் பிசகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்ததான தீர்மானங்கள், அந்த டிசிஷன் அது கரெக்டாக இருக்கணும்னா, கரெக்டான பாதையில் நடத்தப்படணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம செய்ய வேண்டும். அவர் சொன்னால் அது நம்ம அதன்படி செய்யணும். அவர் சொல்லாததை எதையும் செய்யக்கூடாது. இந்த காரியங்கள் தேவ பிள்ளைகளுக்கு பரிசுத்தவான்களுடைய குணாதிசயங்களில் ஒன்று. தாவீது அதை அப்படியே செய்தார். ஆண்டவருடைய வார்த்தையை செய்தார். மோசே செய்தார். ஆமாம், நியாய பிரமாணத்தில் நான் காண்பிக்கும் அந்த மாதிரியின்படியே நீ செய். ஆசரிப்பு கூடாரத்தை, அந்த காரியத்தை மோசே நீ எனக்கு காண்பிக்கும், நான் உனக்கு காண்பிக்கிற அந்த மாதிரியின்படியே நீ செய்யணும். ஆண்டவர் சொன்னதை மாத்திரம் நம்ம செய்யணும். ஆண்டவர் சொல்லாததை செய்யக்கூடாது. நம்ம பார்க்கலாம், பழைய ஏற்பாட்டிலே ராஜாக்களுடைய காலத்திலே ஆண்டவர் சொன்ன அந்த காரியத்தை மீறி நடந்த ஒருவனுடைய வாழ்க்கையிலே வந்த கசப்பான ஒரு காரியத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த காரியங்கள் நமக்கு எச்சரிப்பாக வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காரியங்கள் மிகுந்த எச்சரிப்பாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்னதை தான் நம்ம செய்யணும். தேவனருடைய வேதம் இருதயத்திலே இருக்கிறது, நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. நடைகள் பிசகாமல் இருக்கணுமா? நம்ம வாழ்க்கை, நம்ம தீர்மானங்கள், நம்ம காரியங்கள் பிசகாமல் இருக்கணுமா? மாறுபாடு இல்லாமல் இருக்கணுமா? அவர் சொன்னதை செய்யணும். வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த காரியத்தை செய்யணும். அப்படி செய்யும்போது நடைகளில் ஒன்றும் நமக்கு பிசகுவதில்லை. 1 ராஜாக்கள் 20வது அதிகாரத்துக்கு நேராக நம்ம திருப்பிக் கொள்வோம். 1 ராஜாக்கள் 20வது அதிகாரத்துக்கு நேராக இங்கே ஒரு ராஜாவை குறித்ததான காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபை குறித்ததான காரியங்கள், ஆகாபை குறித்ததான சில காரியங்கள் பாருங்க. என்ன நடக்கிறது என்பதை சுருக்கமாக நான் சொல்லிக்கொண்டு செய்திக்குள்ளாக நான் செல்கிறேன். அவருடைய வாழ்க்கையிலே, ஆகாபுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியம் நடக்கிறது. அங்கே கர்த்தர் சில காரியங்களை செய்ய சொல்கிறார். ஆனால் அந்த ஆகாப் ராஜா கர்த்தர் செய்ய தீர்மானித்ததை, கர்த்தர் என்ன செய்யணுமோ, நீ உன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யணுமோ அந்த காரியங்களை விடுத்து தன்னுடைய அறிவிலே அவன் செயல்பட்டதுனால அவனுக்கு வருவித்ததான மிகப்பெரிய தீங்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்.
சீரியாவின் ராஜாவாகிய பெனாதத் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண படையெடுத்து வருகிறான். எத்தனை பேரை கூட்டிட்டு வருகிறான்? 32 ராஜாக்களை கூட்டிட்டு வருகிறான். சாதாரணமாக வரல, சாதாரணமாக அவன் வரல. ஆகாப்பை பற்றி நமக்கு நல்லா தெரியும். இதற்கு முன்னாடி அதிகாரத்தெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பயங்கரமான காரியங்கள் சம்பவிக்கும். ஆகாபுடைய மனைவி யேசபேல் பாருங்க, யேசபேலை வைத்துக்கொண்டு ஆகாப் ராஜா துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். அவனுடைய வாழ்க்கை சரியானது அல்ல. இஸ்ரவேலிலே மிக மோசமான ராஜா ஆகாப் ராஜா. ஆனாலும் ஆண்டவர் தம்முடைய கிருபையை தருகிறார், மன்னிப்பை அருளுகிறார். பாருங்க, இந்த இடத்துல ஒரு காரியம் நடக்கிறது. சீரியாவின் ராஜாவாகிய பெனாதத் 32 ராஜாக்களோடு கூட யுத்தம் பண்ண இஸ்ரவேலின் மேல் படையெடுத்து வருகிறான். வந்தவன் சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஸ்தானாதிபதிகளை ஆகாபினிடத்துக்கு அனுப்புகிறான். 1 ராஜாக்கள் புத்தகம் 20வது அதிகாரத்தில் இந்த சம்பவங்கள் வெகு தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த ஆவியானவர் திருஷ்டாந்தமாக எச்சரிப்பாக நமக்கு எழுதி வைக்கிறார். ஸ்தானாதிபதிகளை அவன் அனுப்புகிறான். அனுப்பி சொல்லுகிறான், என்ன சொல்கிறான் இஸ்ரவேல் ராஜா கிட்ட? உன்னுடைய வெள்ளியும் உன்னுடைய பொண்ணும் என்னோடது, உன்னோட ஸ்திரீகள் உன்னுடைய குமாரர்கள், அதில் ரொம்ப நல்லா இருக்கிறவங்க, சமத்தரா இருக்கிறவங்க எல்லாமே என்னுடையவங்க அப்படின்னு சொல்லி பெனாதத் சொல்லுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சீரியாவின் ராஜாவாகிய பெனாதத் இந்த விஷயங்களை எல்லாம் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சொல்றான். உடனே இஸ்ரவேலின் ராஜா அதுக்கு பதில் சொல்றான், பிரதியுத்தரமா சொல்றான். ஏன்னா 32 ராஜாக்களை கூட்டிட்டு அவன் வந்திருக்கிறான், பயங்கர படையோட வந்திருக்கிறான். இங்கே இஸ்ரவேலின் ராஜா ஒருத்த மட்டும்தான் இருக்கிறான். அவன் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி சொல்லும் போது உடனே அவன் ஞானமான உத்தரவு சொல்றான், ராஜாவாகிய என் ஆண்டவனே, உம்முடைய வார்த்தையின்படியே நானும் எனக்கு உண்டான யாவும் உம்முடையவைகள் என்று சொல்லி அனுப்பினான். இந்த வார்த்தைகளை சொல்லி அவன் அனுப்பிட்டான். ஸ்தானாதிபதிகள் போயிட்டாங்க. போயிட்டு என்ன நடக்குது பாருங்க. மறுபடியும் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, மறுபடியும் அவன் அனுப்புறான், ஸ்தானாதிபதிகளை அனுப்புறான். அவங்க வந்து சொல்றாங்க, ஆனாலும் நாளை இந்நேரத்தில் என் ஊழியக்காரரை உன்னிடத்தில் அனுப்புவேன். அவர்கள் உன் வீட்டையும் உன் ஊழியக்காரரின் வீடுகளையும் சோதித்து உன் கண்ணுக்கு பிரியமானவைகள் எல்லாவற்றையும் தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு போவார்கள் என்றார் என்று சொன்னார்கள். பாருங்க, உன்னோட கண்ணுக்கு பிரியமானது சத்துரு பண்றது இது, இந்த வேலை தான். எசேக்கியா செய்தது. எசேக்கியா ராஜா இந்த காரியத்தை பண்ணார். என்ன பண்ணாரு? அவருடைய நலம் விசாரிக்க வந்த ஆண்டவர் வந்து அழகா 15 வருஷத்தை கூட்டி கொடுப்பாரு. நலம் விசாரிக்க வந்த பாபிலோனிய ராஜாவுக்கு பொக்கிச சாலை எல்லாத்தையும் திறந்து காட்டுவார். வேகமா தீர்க்கதரிசி ஓடி வருவான், ஏதாவது காண்பிச்சியா, ஏதாவது நீ காண்பிச்சியா? ஐயோ, காண்பியாத பொருள் ஒண்ணுமே இல்லையே, நாள் வரும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போவான் பாபிலோன் தேசத்திலிருந்து வந்து அப்படின்னு சொல்லிட்டு. சில காரியங்களை செய்யக்கூடாது பிரியமானவர்களை, தேவ பிள்ளைகள். சில ரகசியங்களை சில காரியங்களை பாதுகாப்பாக வைக்கணும். ஆண்டவர் சொன்னதை மீறி எதையுமே செய்யக்கூடாது. எல்லாமே கர்த்தருடைய கருத்திலிருந்து வந்தது. சிலருடைய வாழ்க்கையில பாருங்க, சில நன்மைகளை சில காரியங்களை எல்லாருக்கும் விவரித்து காட்டுவாங்க, எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவாங்க. இங்கே பெனாதத் ராஜாவாகிய சீரியாவின் ராஜாவாகிய பெனாதத் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு சொல்லி அனுப்பிய அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு மறுபடியும் அவன் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நாளைக்கு இந்நேரத்தில் என்னுடைய ஊழியக்காரங்க வருவாங்க, வந்து உன் கண்ணுக்கு பிரியமானதெல்லாம் பாருங்க. அப்ப சத்ருவுக்கு எது பிரியம்னா, நம்ம கண்ணுக்கு எது பிரியதோ, நம்ம கண்ணுக்கு எது முக்கியமானதோ, நம்மகிட்ட இருக்கிறதுல எது ப்ரீசியஸ்ன்னு நம்ம எது நினைக்கிறோமோ அந்த காரியத்தை திருட வருவான்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் பரிபூர்ணப்படவும் வந்தேன். உங்ககிட்ட இருக்கிற நற்பொருளை காத்துக்குங்க. அதனாலதான் நிருபங்களை பவுல் சொல்றாரு, அந்த நற்பொருளை பத்திரமா வச்சுக்குங்க. உங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்குது, தேவ ரகசியம் இருக்குது, மகிமையின் கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு, பத்திரமா வச்சுக்குங்க. சில காரியங்களை சத்துருவின் கண்களுக்கு, உங்க கண்களுக்கு பிரியமான அந்த காரியங்கள், நீங்க எதை பெருசா நினைக்கிறீங்களோ அதை திருடி கொண்டு போறதுக்கு வருவான். ஸ்தானாதிபதிகளை அனுப்புவான். சில ஸ்தானாதிபதிகள் வருவாங்க. சிலருடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை நன்மையாய் ஆண்டவர் உயர்த்தி வைப்பார். வரங்களை கொடுத்து வல்லமைகளை கொடுத்து அழகாய் ஆண்டவர் நடத்தி வைப்பார். சிலரை விட்டு சில காரியங்கள் எடுபட்டு போவதற்கு காரணம் இது. அவங்க அற்பமா நினைச்சிருவாங்க, தங்களிடத்துல இருக்கிறதான பொருள்களை, சில காரியங்களை அப்படியே அசால்ட்டா நினைச்சிருவாங்க. இங்கே காரியம் அப்படி நடக்கிறது. ஆகாப் ராஜாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னடா இப்பதானே நான் ஒரு காரியத்தை சேரின்னு தானே சொன்னேன், அதுக்குள்ள நாளைக்கே வருவேன், உன் கண்ணுக்கு பிரியமானதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவேன். அதுவும் எப்படி ஊழியக்காரர் வீடுகளில் ஸ்திரீகளை, பிள்ளைகளை, பிரியமான காரியங்களை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க ஒரு ராஜாவுக்கு. இந்நேரம் வரைக்கும் அவர்கள் என்னுடையவர்கள், நாளைக்கு அது அந்நியர் வசமாய் தாண்டி போக போகிறது. இந்த வார்த்தையை கேட்டோன்னே அப்ப என்ன பண்றான் உடனே இஸ்ரவேல் ராஜா ஒரு செய்த மிக நல்ல ஒரு காரியம், மிக அருமையான ஒரு காரியம், மிக ஒரு சூப்பரான ஒரு காரியம் என்ன பண்றான்னா, இஸ்ரவேல் ராஜா தேசத்தின் மூப்பரை அழைப்பிக்கிறான் பாருங்க. அப்ப இப்ப அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிற தன்னுடைய மனைவியோட பேச்ச அவன் கேட்கல. இந்த இடத்துல உண்மையாலுமே நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் இங்கே நடக்கிறது. அங்கே யேசபேலோட வார்த்தையை கேட்டு கேட்டு தன்னுடைய காரியங்களையெல்லாம் பாருங்க தாறுமாறாக்கி போட்ட அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலின் மூப்பரை அழைப்பிக்கிறான். இஸ்ரவேலின் மூப்பரை அழைப்பித்து நான் என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இஸ்ரவேலிலே மூப்பராய் இருக்கிறவர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி வார்த்தையை பெனாதத் சொல்றானே, சீரியாவின் ராஜா இந்த மாதிரி சொல்றானே, நம்ம என்ன செய்யலாம், நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பொல்லாப்பு தேடுகிற விதத்தை கவனித்து பாருங்க. என் ஸ்திரீகளை, என் குமாரரை, என் வெள்ளியை, என் பொண்ணை கேட்கிற ஆள் அனுப்புனா நான் இல்லைன்னு சொல்லலையே, ஆனா அவன் இந்த வார்த்தை இப்ப சொல்லி அனுப்பியிருக்கிறானே அப்படின்னு சொல்லும் போது மூப்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அருமையான ஆலோசனை கொடுக்கிறாங்க. இஸ்ரவேல் மூப்பர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, ஞானமுள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள். மூப்பர்கள் அப்படின்னு சொன்னா ஏதோ வயது முதிர்ந்தவர்கள், ஒண்ணுக்கு உதவாதவங்க, அப்படியே மூளையில் இருக்கிறவங்க இல்ல. மூப்பர்கள் சில காரியங்களை பார்த்து பார்த்து அனுபவசாலிகள் கேட்கணும். வயதுல முதிர்ந்த ஆவிக்குரியவர்களுடைய ஆலோசனையை கேட்கணும். உங்களுக்கு ஏதாவது தடுமாறுறீங்களா? ஆவிக்குரிய யுத்தத்துல ஏதாவது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குதா? சத்துரு உங்ககிட்ட இருக்கிற காரியங்களை கொள்ளை பொருளா எடுத்துட்டு போக பார்க்கறானா? உங்க இதுல ஏதோ கொஞ்சம் அப்படியே குறையிற மாதிரி இருக்குதா? ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருக்கிற மாதிரி இருக்குதா? யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அப்படியே விட்டுட்டு அமைதியா இருக்கலாம்னு சொல்லி இருக்காதீங்க. கூட்டுங்க, மூப்பரை கூட்டுங்க, மூப்பரிடத்துல ஆலோசனை கேளுங்க. உங்களுக்கும் மேல இருக்கிற ஆவிக்குரியவர்களுடைய அந்த உதவியை நாடுங்க. அழகா ஃபோன் இருக்கு நம்ம கையில, எடுத்து எனக்கு ஜெப உதவி தேவை, இந்த காரியத்திற்கு எனக்கு ஜெபம் பண்ணுங்க, இந்த காரியத்துல நான் இப்படி இருக்கிறேன். ஆவிக்குரியவர்களோட ஐக்கியம் வேணும். அதை பாருங்க, அதை ஆண்டவர் வலியுறுத்துகிறார். பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் அது மிக முக்கியமானது. பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை விடாதீங்க. சத்துரு செய்கிற மிக முக்கியமான காரியம் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை குலைப்பான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்ம மேல வருவான். அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்ம தப்பிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா சத்துரு சில காரியங்களை நம்ம கிட்ட இருந்து திருட ஆரம்பிக்கும் போதே, கொஞ்சம் கொஞ்சமா போகுது அப்படின்னு சொல்லி தெரியும் போதே என்ன செய்யணும் தெரியுமா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம அழகாக என்ன பண்ணணும், மூப்பரை, இஸ்ரவேலின் மூப்பரை அந்த ஆகாப் ராஜா கூப்பிட்டது போல யேசபேல் கிட்ட எதுவுமே கேட்கல. தெரியும் இந்த விஷயத்தில் அவளால் உதவி செய்ய முடியாது, அந்த பாகால் தீர்க்கதரிசிகளால் உதவி செய்ய முடியாது, தோப்பு விக்கிரக தீர்க்கதரிசிகளால் உதவி செய்ய முடியாது. இதுக்கு முன்னாடி தான் கர்மேல் பர்வதத்தில் 400 தீர்க்கதரிசிகளை, பாகால் தீர்க்கதரிசிகளை எலியா வெட்டுவான். ஆமாம், அங்கே பெரிய சம்பவம் நடக்கும். யேசபேல் பயங்கரமாக சவால் விடுவா, அவன் போவான், இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும் பாருங்க. ஆண்டவர் அழகா மறுபடியும் எலியாவை கூட்டிட்டு வருவார். சோர்ந்து போன எலியாவை வானத்திலிருந்து தூதனை அனுப்பி தழலிலே சுடப்பட்ட அடை பாத்திரத்தில் தண்ணீர் கொடுத்து அழகா ஓரே வரைக்கும் 40 நாள் நடக்க வச்சு அருமையாக கூட்டிட்டு வருவார். இந்த சம்பவங்கள்லாம் முன்னாடி அதிகாரத்தில் நடந்திருக்கும். இப்போ அவனுக்கு தெரியுது, இந்த பிரச்சனையில சீரியா ராஜா வந்திருக்கான், பெனாதத்து வந்திருக்கான், 32 ராஜாவை கூட்டிட்டு வந்திருக்குதான். இந்த விஷயத்துல எனக்கு யேசபேலால உதவி செய்ய முடியாது, அவங்களால உதவ முடியாது. இஸ்ரவேலின் மூப்பரை கூப்பிட்டான், கரெக்டான முடிவு எடுக்கிறான். இஸ்ரவேலின் மூப்பர் சொல்றாங்க என்னன்னு, ராஜா ராஜா நீ அவனுக்கு செவி கொடுக்க கூடாது, நீங்க அவனுக்கு செவி கொடுக்காதீங்க, நீர் அவனுக்கு செவி கொடுக்கவும் அவனுக்கு சம்மதிக்கவும் வேண்டாம் என்றார்கள். அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து அவனுக்கு சம்மதிக்க கூடாது, செவி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பெனாதத் ஸ்தானாதிபதிகளை அனுப்புறான். நீங்க ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு சொன்ன அந்த முன்னாடி சொன்னது ஓகே, முன்னாடி நீங்க சொன்னீங்கல்ல அது ஓகே, அந்த காரியத்தை நான் செய்வேன். இஸ்ரவேலின் ராஜாக்கள் சொன்ன வார்த்தையை மாற மாட்டாங்க, சொன்ன வார்த்தையை திருப்ப மாட்டாங்க. முன்னாடி நான் சொன்னனே அந்த வார்த்தை ஓகே, இப்போ நீ சொல்லியிருக்க பாத்தியா, என் கண்ணுக்கு பிரியமானதையெல்லாம் நாளைக்கே வந்து எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு போவ, ஸ்திரீகளை பிள்ளைகளை முக்கியமானது வெள்ளி பொண்ணெல்லாம் எடுத்துட்டு போவேன்னு சொன்ன பாத்தியா, ரெண்டாவது விஷயம் நீ சொன்ன பாத்தியா, அதெல்லாம் எங்களால் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிடுவான். பெனாதத் ஆள் அனுப்புகிறான், மறுபடியும் திருப்பி ஆள் அனுப்புகிறான். அப்படியா, இந்த மாதிரி வார்த்தையை நீ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவனுக்கு ஆள் பலம் இருக்குது, 32 ராஜாக்களை கூட்டிகிட்டு வந்துட்டான். அவன் சொல்கிறான், நாளைக்கு பாரு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு பின் செல்கிற ஜனங்கள் எல்லாரும் கைக்கு ஒரு பிடியாவது வாரிக்கொள்ள சமாரியாவின் தூள் போதுமானதாக இருந்தால் தேவர்கள் அதற்கு சரியாகும், அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொன்னான். பாருங்க, அவன் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எங்கிட்ட அத்தனை ஜனங்கள் இருக்கிறாங்க, சமாரியாவின் தூளை, அதாவது அதனுடைய மண்ணை ஒரு கைப்பிடி அள்ளினா கூட எங்களுக்கு போதுமானபடி இருக்குமா அப்படின்னா, அப்படிங்கிற அவனுடைய தேவர்கள் பேரில் வந்து அவன் ஆணையிடுவித்துக் கொள்கிறான். அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்கிறான். உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேலின் ராஜா அதற்கு பதில் சொல்கிறான், ஆயுதம் தரித்து இருக்கிறவன் ஆயுதம் உரிந்து போடுகிறவனைப் போல பெருமை பாராட்டலாகாது என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்றான். ஆகாப் ராஜா சொன்ன ஒரு நல்ல வார்த்தை, ஆகாப் ராஜா பேசிய ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அவன் மோசமான ராஜா தான், ஆனால் இந்த இடத்துல இஸ்ரவேலின் மூப்பருடைய ஆலோசனையை கேட்டதுனால அவனுடைய வாயிலே ஆண்டவர் அருளிய அருமையான ஒரு உத்தரவு அது. உங்ககிட்ட ஆயுதம் இருக்கிறவன் ஆயுதம் உரிந்து போடுகிறவனை போல பெருமை பாராட்டக்கூடாது, போய் அவனுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே மாதிரி பாருங்க, இந்த வார்த்தையெல்லாம் கேட்குறாங்க, கூடாரங்களிலே குடித்து வெறித்து கொண்டிருக்கிறாங்க, சண்டை பண்ண ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி அனுப்புகிறாரு, ராஜாவினிடத்துல தீர்க்கதரிசி அனுப்புகிறாரு. ஏன் சொன்னா, அவன் இஸ்ரவேல் மூப்பருடைய பேச்சை கேட்டான், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை அவன் பக்கத்துல வச்சுக்கிட்டான். அதனால ஆண்டவர் தீர்க்கதரிசியை அனுப்பி ஆண்டவர் பேசுறாரு, அந்த ஏராளமான ஜனக்கூட்டத்தை பாத்தியா, நீ கண்டாயா ஆகாப் ராஜாவே, ஏராளமான ஜனக்கூட்டத்தை பாத்தியா? 32 ராஜா வந்திருக்கான், படையோட வந்திருக்கிறான், அவங்கிட்ட இருக்கிற படை பயங்கரமான படை, அதெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கிறான், அதையெல்லாம் நீ பாத்தியா? இன்னைக்கு நமக்கு விரோதமா வந்திருக்கிற வான மண்டலத்தின் அந்தகார லோகாதிபதிகள், பொல்லாத ஆவிகள், சேனைகள், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமா, ஊழியத்துக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா, சுகத்துக்கு விரோதமா, நம்முடைய நன்மைகளுக்கு விரோதமா வந்திருக்கிறது மிகப்பெரிய சேனையா வரலாம். அதெல்லாம் நீ பாத்தியா? ஆவியானவர் நம்மை பார்த்து இந்த காலை வேளையிலே கேட்கிறாரு, உங்களுக்கு விரோதமா பாளையம் இறங்கி இருக்கிறதான அப்படியே அந்த வானமண்டல சேனைகளை பாருங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு காரியமா இருக்குது, அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? ஆவிக்குரிய உங்க கண்களை நீங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட காரியமெல்லாம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியமா இருக்குது நீங்கெல்லாம் பாத்தீங்களா? ஆனா அதை எல்லாத்தையும் இதோ நானே கர்த்தர் என்று நீ அறியும்படி இன்றைக்கு அதை உன் கையிலே ஒப்புக் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலை வேளையிலே ரேமா நம் மத்தியிலே கடந்து வருகிறது. இன்றைக்கு அந்த காரியங்களை வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகள் அன்றைக்கு இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபுக்கு விரோதமா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா வந்து நின்ன சீரியாவின் படைகளை ஆண்டவர் ஒப்பு கொடுத்தது போல எல்லா காரியங்களையும் நம் கால்களின் கீழே ஒப்பு கொடுப்பார். காரியம் என்னன்னு சொன்னா, நம்ம பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் வச்சிருக்கோம், பரிசுத்த ஆவியானவருடைய துணை நமக்கு இருக்குது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்தோம். அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, உனக்கு நாங்கள் எல்லா பொருளையும் கொடுக்க முடியாது, உன் கண்ணுக்கு என் கண்ணுக்கு பிரியமானதை நீ என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது, ஒருவரும் அவருடைய கையிலிருந்து பறிக்க முடியாதுன்னு வேதம் சொல்லுது என்று ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கும்போது அந்த தீர்மானத்தை அங்கீகரிக்கும்படியாய், அந்த தீர்மானத்தை நிறைவேற்றும்படியாய் பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையோடு நாம் எடுக்கிற அந்த தீர்மானங்களை அங்கீகரிக்கும்படியாய் சேனைகளின் கர்த்தர் பராக்கிரமசாலியாய் நம் அருகிலே வந்து நிற்பார். தீர்மானங்களை எடுக்கணும், தீர்மானங்களை எடுக்கணும். இல்லை என்னால் முடியாது, இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டம், இல்லை கொஞ்ச நாளைக்கு நான் இருந்துட்டு நாளைக்கு, இல்லை சிஸ்டர் என்னால் முடியல, என்னுடைய சூழ்நிலை என்னால் முடியாது, நான் சந்திக்கிற பிரச்சனை ரொம்ப அதிகம், இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸை என்னால் விட முடியாது, இல்லை இந்த தீர்மானத்தில் நான் கை வச்சுட்டு இது முடியிற வரைக்கும் தான், இந்த இயர் முடியிற வரைக்கும் அவங்களோட நான் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துக்கிறேன், வேறு யாருமே எனக்கு இல்லை, இந்த இயர் முடியிற வரைக்கும் நான் அவங்களோட தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், அவங்களையும் நான் பகச்சிட்டேன்னா எனக்கு யாருமே இருக்க மாட்டாங்க காலேஜில் பேசுறதுக்கு, இல்லை வேலை ஸ்தலத்தில் எனக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இல்லை சில தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இனியும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி காரியங்களை செய்யக்கூடாது. இஸ்ரவேலின் மூப்பரோடு அவன் ஆலோசனை பண்ணி அந்த காரியங்களை அவனை செவி கொடுத்தது போல ஆண்டவர் இங்கே தீர்க்கதரிசி அனுப்பி சொல்லுகிறார், நீ பார்த்தையா அத்தனை கூட்டம், ஏராளமான கூட்டம், அந்த எல்லா கூட்டத்தையும் உன் கையில் நான் ஒப்பு கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அவன் கேட்குறான், யார் எதிலிருந்து நான் துவக்கணும், யாரை கொண்டு ஒப்பு கொடுப்பீங்க அப்படின்னு ஆகாப் கேட்குறான். ஆண்டவர் சொல்றாரு, மாகாணங்களுடைய அதிபதிகளின் சேவகரை கொண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு அதிபதிகளை வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த இஸ்ரவேல் தேசம்னா ஒவ்வொரு மாகாணங்கள் இருக்கும், அந்த மாகாணங்களுக்கு ஒரு அதிபதிகள், அந்த அதிபதிகளுக்கு ஒரு சேவகர்கள் இருப்பாங்க. அந்த சேவகரை கொண்டு, பெரிய ஆளை கொண்டு இல்லை, அந்த தளபதியை கொண்டு இல்லை, அந்த படை வீரனை கொண்டு இல்லை, அந்த இராணுவ சேனையை கொண்டு இல்லை, மாகாணங்களுடைய அதிபதிகளின் சேவகரை கொண்டு, உன் சேவகரை கொண்டு கூட இல்லை ராஜா, மாகாணங்களுடைய அதிபதிகளின் சேவகரை கொண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். பின்பு அவன் யுத்தத்தை யார் துவக்க வேண்டும்? கரெக்டாக கேட்டுக்கிறான். ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு செய்யறான், கேட்டு கேட்டு செய்யறான், ஒவ்வொரு காரியத்தையும் கேட்டு செய்யறான். ஆண்டவர் சொல்றாரு, நீ தான் துவக்கணும் ராஜா, நீ தான் துவக்கணும், நீ தானே இஸ்ரவேல் ராஜா, நம்ம தான் துவங்கணும். யுத்தத்தை யார் துவங்கணும்? நம்ம தான் துவங்கணும். இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தை நமக்கு நேராக வருகிறது. இந்த யுத்தத்தை நம்ம தான் துவங்கணும், இந்த யுத்தத்தை நம்ம தான் துவங்கணும். ஹல்லேலூயா. கர்த்தரின் யுத்தத்தில் நான் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை, கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். கர்த்தரின் யுத்தத்தில் நான் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை, கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. ஹல்லேலூயா. அன்றைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ தான் துவக்கணும், நாம தான் துவக்கணும், அந்த யுத்தத்தை நாம தான் துவக்கணும். பயந்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. அங்கே அதிபதிகள் சேவகருடைய கையில் ஒப்பு கொடுப்பாரு, ஆனால் யுத்தத்தை நீ தான் துவக்கணும். எத்தனை பேர் தெரியுமா அவங்க? 32 ராஜாக்களுக்கு விரோதமா அவங்க எத்தனை பேர் தெரியுமா? வெறும் 232 பேர். அவங்கள லக்கம் பார்த்தான், அவங்கள லக்கம் பார்த்தான். 32 ராஜாக்கள், அவர்களுடைய படைகள் எல்லாம் இருக்கிறாங்க. பெனாதத் ராஜா 32 ராஜாவை கூட்டிட்டு வந்திருக்கிறானா. அப்ப இவனோட சேர்த்து 33 ராஜா. அப்ப அவனுக்கு படைகள், அவனுடைய காரியங்கள் எத்தனை பேர் கூட எதிர்த்து போனது யார் தெரியுமா? வெறும் 232 பேர். ஆமா, கிதியோனுடைய வாழ்க்கையில நடந்த மாதிரி தான். எப்படி ஆண்டவர் அழகா 300 பேரை கொண்டு, அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. வெறும் 232 பேர். ஏன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய கை இதை சம்பாரிச்சதுன்னு சொல்ல முடியாது. நான் தான் இந்த காரியத்தை நான் கர்த்தர் அறியும்படி, இதோ நானே கர்த்தர் என்று நீ அறியும்படி இன்றைக்கு அதை உன் கையில் நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி, அதே போல மத்தியான வேளையில பாருங்க, 32 ராஜாக்கள் கூடாரங்களை வெறித்து குடித்து கொண்டு இருக்கும் போது பாருங்க, அந்த யுத்தங்கள்ல பாருங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த மாகாணங்களுடைய அதிபதிகள் எல்லாம் அவர்களை போய் மேற்கொள்றாங்க. அவங்க தப்பி ஓடி போறாங்க, சிலரை வெட்டுறாங்க. ஆனாலும் மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சம பூமியிலே நம்ம யுத்தம் பண்ணலாம், அவங்களுடைய தேவர்களெல்லாம் மலை தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, மறுபடியும் வராங்க, மறுபடியும் அவன் வரான், மறுபடியும் லக்கம் பார்க்குறான், மறுபடியும் வரான். ஆனால் சுருக்கமாக சொல்கிறேன், நம்மளுக்கு டைம் இல்லாததுனால, மறுபடியும் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் என்ன பண்ணிடுறான்னா, பெனாதத்தை உயிரோட விட்டுறான், பெனாதத்தை உயிரோட விட்டுறான். பாருங்க, காரியம் சம்பவிக்கிறது. ரெண்டாவது தடவையும் அவங்க வர்றாங்க.
ரெண்டாவது தடவையும் வந்து ஆண்டவர் அந்த தேசத்தை ஒப்பு கொடுக்கல. ஆண்டவர் இஸ்ரவேலர்களுக்கு ஜெயம் கொடுக்கிறார். அவங்க என்ன பண்றாங்க? இரட்டை தங்கள் அறைகளில் கட்டிக்கொண்டு இஸ்ரவேலின் ராஜாக்களெல்லாம் ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்க, தயவுள்ள ராஜாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கும்போது உடனே ஆகாப் சொன்ன வார்த்தை, அவன் என்னுடைய சகோதரன் தான், அவன் இன்னும் உயிரோடு இருக்கிறானா பெனாதத் அப்படின்னு சொல்லிட்டு அவனை உயிரோட விட்டுறான். அவங்ககிட்ட சில உடன்படிக்கை பண்ணி அவனை உயிரோட விட்டுறான். அதுக்கு பின்னாடி தான் சில காரியங்கள் சம்பவிக்குது. பாருங்க பாருங்க, சீரியாவின் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்ட சிறுபெண் நாகமான் வருகிற அந்த காரியங்கள் அப்படின்னா என்னன்னா, சிறை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு அர்த்தம். இங்கிருந்து சிறை பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க, உடன்படிக்கை பண்ணிட்டு விட்டுட்டான். அப்ப சத்துருவோடு கூட உடன்படிக்கை பண்ணக்கூடாது. ஆண்டவர் வேண்டானா வேண்டாம் தான், ஆண்டவர் வேணும்னா வேணும் தான். அதான் நம்ம படித்தோம். அவன் தேவனருடைய வேதம் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. இதுவரைக்கும் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு, இதுவரைக்கும் எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு, இதுவரைக்கும் எல்லாம் சரியாக தான் போச்சு. ஆனால் பிசாசோடு கூட உடன்படிக்கை பண்ணக்கூடாது. உடன்படிக்கை பண்ணி அவன் விட்டுட்டான். இல்லை கொஞ்சம் காரியம், இந்த கொஞ்சம் காரியம் மட்டும் நான் பார்த்துட்டு இது கொஞ்சம் அப்படியே இப்படி இருக்கட்டும், ஆண்டவருடைய வழிகளும் நான் அப்படியே சர்ச்சுக்கு போகிறேன், ஊழியம் செய்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், இது கொஞ்சம் காரியம் தானே, அதனால் இது கொஞ்சம் ஒரு மூலையில் இருக்கட்டும், ஒரு சில குறிப்பிட்ட டைம் வரும்போது இதை நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சில உடன்படிக்கைகளை பண்ணும்போது காரியம் என்ன நடக்கிறது, ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி, சங்காரத்துக்கு நியமித்தவனை கையிலிருந்து தப்பிட்ட, கையிலிருந்து நீ தப்பி விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு உன் பிராணன் அவன் பிராணனுக்கு ஈடாகவும். பாருங்க, 1 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 42வது வசனத்தில் தீர்க்கதரிசி வந்து சொல்லுவான், தீர்க்கதரிசி சாம்பலை மேலே போட்டு கொண்டு வந்து சொல்லுவான், சங்காரத்துக்கு நான் நியமித்தேன், உன் கையில் ஒப்பு கொடுத்தேன், சங்காரத்துக்கு நியமிக்கப்பட்ட அந்த சத்துருவை நீங்க நிர்மூலமாக மட்டும் விடக்கூடாது, நிர்மூலமாகிற வரைக்கும் விடக்கூடாது. வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளை சங்காரம் பண்றதுக்கு நியமிச்சு விட்டுருக்கிறாரு, அதை அப்படியே விட்டுறக்கூடாது, கண்டுங்காணாம விட்டுறக்கூடாது, இருந்துட்டு போகட்டும்னு விட்டுறக்கூடாது, வீட்டில் ஒருத்தர் அப்படியே அதையும் ஒரு மூணாவது ஆளாக விட்டுறக்கூடாது. சங்காரம் பண்ணணும். டெய்லி நீங்க சங்கரிக்கணும். செம்மையானவர்கள் அதிகாலையில் அதை ஆண்டு கொள்வார்கள். டெய்லி நீங்க சங்கரிக்கணும். அப்படி சங்கரிக்காதனால என்ன நடக்குது தெரியுமா? உன் பிராணன் அவன் பிராணனுக்கு ஈடாகவும் உன் ஜனம் அவன் ஜனத்திற்கு ஈடாகவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அதனால் இஸ்ரவேலின் ராஜா சலிப்பும் விசனமுமாய் தன் வீட்டுக்கு போக புறப்பட்டு சமாரியாவுக்கு வந்தான். அதுக்கு பின்னாடி தான் நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தில் நடக்கிற காரியம் நடக்குது. அதுக்கு பின்னாடி தான் அவனுடைய அந்த இறப்புக்கான அந்த காரியமே அதுக்கப்புறம் தான் நடக்குது. அவன் ஒரு மோசமான ஒரு காரியத்துக்குள்ளே யேசபேலோட வார்த்தையை கேட்டு போகிறான். பாருங்க, நாபோத்தை வந்து பொய்யான குற்றம் சாட்டி அவனை கல்லெறிந்து கொண்டு அந்த இரத்தப்பழி அவன் தலைமையில வரும்படியான ஒரு காரியம் அங்கே சம்பவிக்கிறது. தீர்க்கதரிசி சொல்லிட்டு போனோன்னு அடுத்த அதிகாரத்திலே அதற்கான காரியங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த இடத்துல மனம் திரும்பல, மன்னிப்பு கேட்கல, சலிப்பும் விசனமா போயிட்டா. அப்ப ஆண்டவர் சொன்னதை நம்ம செய்யணும். சங்காரம் பண்ண ஒப்பு கொடுக்கப்பட்டதை சங்காரம் பண்ணிருங்க. இன்னைக்கே சங்காரம் பண்ணிருங்க. இல்லை நாளைக்கு ஜெபம் பண்ணலாம், நாளன்னைக்கு ஜெபம் பண்ணலாம், இல்லை இல்லை, இன்னைக்கு ஜெயிக்க வேண்டியதை இன்னைக்கு சங்காரம் பண்ணுங்க. அதனால தான் அதிகாலை ஜெபங்கள், அதனால தான் அனுதின வேத வாசிப்பு, அதனால தான் தனி ஜெபம், அதனால தான் குழுவா கூடி ஜெபிக்கிற ஜெபம், அதனால தான் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம். எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது ஆவிக்குரிய வாழ்க்கையில. இது கொஞ்சம் குறைஞ்சது, அது கொஞ்சம் இதாச்சு, எல்லாமே மோசம். வேத வாசிப்பு வேணும், ஜெபம் வேணும், தனி ஜெபம் வேணும், ஆமாம் ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கிறது வேணும். பரிசுத்தவான்களுடைய எதுல ஒன்று மிஸ் ஆயிருச்சுன்னா அவன் மேற்கொண்டுருவான். சங்கரிக்கணும். சங்கரிக்க வேண்டியதை இன்னைக்கு, சங்கரிக்க வேண்டியதை இன்னைக்கே முடிங்க.
இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்க வேண்டியதை இன்னைக்கே முடிங்க. அந்த இஸ்ரவேலின் ராஜாவை போல நம்ம இருக்கக்கூடாது. சலிப்பும் விசனமுமாய் அவன் போனான். சலிப்பும் விசனமுமாய் வாழ்க்கை போயிடக்கூடாது. சலிப்பும் விசனமுமாய் வீட்டுக்கு போனால் நடக்கிறது என்ன? இருதயத்திலே தேவையற்ற ஒரு காரியம் வந்து இரத்த பலிகளுக்கு நேராக அவனை நடத்தி அவனுடைய ரத்தம் சிந்தப்படும்படியான காரியங்கள் அங்கே நடக்கிறது. அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னா சங்கரிக்கணும், சங்கரிக்கணும், நம்ம சங்கரிக்கணும், நம்ம சங்கரிக்கணும், நம்ம ஆர்ப்பரிக்கணும். மதில் இடிந்து விழுகும்படி நம்ம ஆர்ப்பரிக்கணும். சத்துருவை நம் கைகளிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிற நேரம் இது. இந்த அதிகாலை வேளை சத்துருக்களை சங்கரிங்க இயேசுவின் நாமத்தினால. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். தாவீது கரெக்டா செய்வான். தாவீது இந்த காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பான். சாலமோன் கிட்ட சொல்லிட்டு போவான், சாலமோன் பாத்துக்கோ, யோவாப் குற்றமில்லாத ரத்தத்தை சிந்திருக்கான், அப்னேரை கொன்னு போட்டிருக்கான், அப்னேர் நியாயமான ஒரு மனுஷன், அவன் தெரியாதப்ப அறியாதப்ப அவனை கூட்டிட்டு போய் வா பேசலான்னு கூட்டிட்டு போய் அவனை கொன்னுட்டான். நீ விட்டுறாத, யோவாபுடைய நரைமயிரை சமாதானமா பாதாளத்துல இறக்க விட்டுறாத. சீமேயும் மனசுல வச்சுக்கோ, அவனுடைய பயங்கரமா என்னை நிந்தித்து தூசித்திருக்கான், அவனுடைய நரைமயிரை சமாதானத்தோட இறக்க விட்டுறாத. எல்லாத்தையும் சொல்லிட்டு போனான் தாவீது. எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போனான் சாலமோன் கிட்ட. சும்மா இல்ல, ஒரு தாப்பியம் உள்ளவனாய், அவன் பூரண வயதுள்ளவனாய், அழகா தன்னுடைய கண்களுக்கான சிங்காசனத்துல ஒருத்தனை உட்கார வச்சு முடிவு அப்படி இருக்கணும். அவசர அவசரமா போயிடக்கூடாது. நம்ம சந்ததிகளுக்கு சொல்லிட்டு போகணும், சில காரியங்களை சொல்லிட்டு போகணும். சத்துரு மேல கவனமா இருந்துக்கோ, சத்துருவை சங்கரிக்க நீ விட்டுறாத, சத்துருவி கூட நீ வந்து கூடிக்கொள்ளாத, சத்துருவை சங்கரி, டெய்லி சங்கரி. நம்ம சந்ததிகளுக்கு கடத்தணும். டெய்லி அவங்க நம்மளை பார்க்கணும், நம்ம பிள்ளைங்கள் பார்க்கணும். டெய்லி ஜெயிக்கணும், தினமும் ஜெயிக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நிமிஷமும் போராடி ஜெயிக்கணும். இன்னைக்கு விட்டுட்டு இல்லை இல்லை, டெய்லி இன்னைக்கு ஜெயிக்க வேண்டியதை இன்னைக்கு ஜெயிப்பேன். இன்னைக்கு ஜெயிக்க வேண்டிய போராட்டம் அனுதினமும் போராட்டம் தான். ஒவ்வொரு நாளும் நான் ஜெயிப்பேன், ஜெயிக்கிறவனாக நான் புறப்படுவேன். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தான் ஜீவ கிரீடம், ஜெயிக்கிறவனுக்கு தான் ஜீவ கிரீடம். சும்மா எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாரு தூக்கி ஆண்டவர், எல்லாருக்கும் இந்தாப்பான்னு கொடுத்துட மாட்டாரு. அவ்வளோ ஈஸி கிடையாது. ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு தான் ஜீவ கிரீடம். ஜெயிக்கணும், ஜெயிக்கணும். அந்தகாரத்தின் வல்லமைகளை ஜெயிக்கணும், அசுத்த ஆவிகளை ஜெயிக்கணும். உங்க எல்லையில, உங்க குடும்பத்தின் எல்லையில, உங்களுக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, வாழ்க்கை துணைக்கு விரோதமா, உங்க குடும்பத்தில் உங்க ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு விரோதமா ஜெயிக்கணும். நீங்க தான் ஜெயம் எடுக்கணும். யுத்தத்தை யார் நடத்தணும்? நீ தான் ஆகாப் நடத்தணும், நம்ம தான் நடத்தணும். நமக்கு விரோதமா இருக்கிற யுத்தத்தை முன்னாடி யார் துவக்கணும்? யார் ஸ்டார்ட் பண்ணணும்? நான் தான் ஸ்டார்ட் பண்ணணும். நான் தான் அதை ஸ்டார்ட் பண்ணுவேன், நான் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன், நான் தான் ஜெயிப்பேன். கூட இருப்பாரு, கூட உதவி செய்வாரு, அவர் இருப்பாரு, ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார். இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? ஹல்லேலூயா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உந்த நாமம் உயர்த்தும் போது அசிபாரம் நிலைப்பதில்லை. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரம் இல்லை, உந்த நாமம் உயர்த்தும் போது அஸ்திபாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலுயா. சத்துருவின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாய், சிறைச்சாலைகள் ஆண்டவரே கதவுகள் திறக்கும்படியாய், சத்துரு கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் முறிந்து விழுகும்படியாய் இந்த காலை வேளையிலே யுத்தத்தை ஸ்டார்ட் பண்றோம். நாங்கள் ஆவிக்குரிய யுத்தத்தை தொடங்குகிறோம். யுத்த களத்திலே சேனை வீரர்களாய் நிற்கிறோம். எங்களோடு நீர் உண்டு, எங்களோடு நீர் உண்டு. ஜெயம் கொள்ளுவோம் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ கிரீடம். ஜீவ கிரீடத்தை தர அவர் வாஞ்சிக்கிறார். இந்த காலை வேளையிலே பெற்றுக்கொள்வோம். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் இந்த சிந்தை எங்கள் இருதயத்திலே ஆண்டவரே அப்பா பதிவதாக, பதிவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.